கைகளில் அடிக்கடி சொடக்கு போட்டு சத்தத்தை ரசிப்பவரா நீங்க? அதில் ஒளிந்திருக்கும் கேடு தெரிந்தால் விரலை மடக்க கூட யோசிப்பீங்க. விரல்களில் இருந்து டக் எனும் சத்தம் வரும் வருகையில் சிலர் அடிக்கடி விரல்களை நெட்டி முறிப்பது போன்ற பழக்கத்திற்கு இருக்கிறார்கள். இது சிலருக்கு ஒரு மனநிறைவை தரும் செயல் போல தோன்றலாம். ஆனால் இது போன்ற பழக்கம் உடல் நலத்தில் சில நேர்மறை மாற்றங்களை அல்லாது எதிர்மறையான விளைவுகளையே அதிகமாக தரும் என்று மருத்துவ அறிக்கைகள் கூறுகின்றன. விரல்களில் உள்ள மூட்டுகளில் எலும்புகளுக்கு இடையே மென்மையாக இயங்க உதவும் ஒத்துழைப்பு திரவம் இருக்கிறது. இந்த திரவத்தில் சில நேரங்களில் சிறிய காற்று குமிழ்கள் உருவாகின்றன. விரல்களை நெட்டும் போது அந்த குமிழ்கள் உடைந்து ஒரு சத்தம் எழுகிறது. இதுவே நமக்கு அடித்தது போல் தோன்றும். தொடர்ந்து இப்படி செய்வது மூட்டுக்கள் மீது ஒட்டுமொத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். எலும்புகளுக்கிடையே இடைவெளி குறைய தொடங்கும். அதன் காரணமாக மூட்டுகள் கிழிவடையலாம். சில நேரங்களில் விரல்களின் வீக்கம், வலி, பிடிபடாமை போன்ற பிரச்சனைகளும் தோன்றக்கூடும். இந்த பழக்கம் நீண்ட காலம் தொடர்ந்தால் கைகளை வளைத்து பிடிக்கும் திறனை பாதிக்கக்கூடும். குறிப்பாக பாரமான பொருட்கள் தூக்கும் போது நம் கைப்பிடி பலம் குறைவடையும். இது வீட்டு பணி, வேலைகள், இயல்பு செயல்கள் என அனைத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். சில மருத்துவ ஆய்வுகள் அடிக்கடி இந்த பழக்கத்தை மேற்கொள்பவர்களுக்கு வயது கூடிய பின் மூட்டுகளில் தளர்வு மற்றும் வலி அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கின்றன. குறிப்பாக வயதான பின் விரல் மூட்டுகளில் நசுக்கம், உதிர்வு போன்ற நிலைகள் ஏற்படலாம். இந்த பழக்கம் மன அழுத்தத்தையும் குறைக்கும் ஒரு வழியாக சிலர் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது ஒரு நல்ல பராமரிப்பு வழி அல்ல. மன அழுத்தத்தை சமாளிக்க யோகா, நடைப்பயிற்சி, சுவாச பயிற்சி போன்ற முறைகள் பாதுகாப்பானவையாக இருக்கின்றன. இந்த பழக்கத்தை கட்டுப்படுத்த விரல்களை மெதுவாக உரசுவது, பந்துகளை அழுத்துவது அல்லது கை நீட்டி பயிற்சிகள் போன்றவற்றை செய்யலாம். இது மூட்டுகளில் நிவாரணத்தை வழங்குவதோடு தீங்கு ஏற்படுவதை தவிர்க்கும். சிறிய பழக்கம் போல தோன்றும் இந்த விரல் முறிப்பு பழக்கம் நம் கைகளுக்கு நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அபாயம் இருக்கிறது. உடனடியாக அதில் இருந்து விலகி சீரான கை பராமரிப்பு வழிகளில் ஈடுபடுவதே சால சிறந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.